சரிங்களா? ராவண ராஜ்யத்தின் காரணத்தினால் நீங்கள் அனைவரும் தேக அபிமானிகளாக ஆகியிருக்கிறீர்கள். தேக அபிமானிகள், இந்த உடல் சார்ந்த விஷயம், இந்த உடல் பெண்மணி, நான் ஒரு பெண்மணி, நான் ஒரு ஆண்மகன் அப்படிங்கிற முக்கியமான விஷயம். இதுதான் நான், இந்த ஜடம் தான் நான் அப்படின்னு ரொம்ப ஆழமா தேக அபிமானம், தேகத்திற்காக நம்மள என்னென்ன விஷயங்கள் ஆட்டி, தேகத்துக்கு உணவு தேவை, அப்ப அதுல இருக்கும். தேகத்திற்கு உறவுகள் சார்ந்த ஒரு ஹெல்ப் தேவை, அப்ப அதுல இருக்கும். அதுதான் அபிமானம். அது மேல ஒரு மோகம், அவங்க கிட்ட போய் பேசணும், அதை போய் சாப்பிடணும், அவங்க கிட்ட இதை சொல்லணும், இதை போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மோகம், அதான் அபிமானம். எனக்கு ஆரம்பத்துல இந்த வார்த்தைக்கு அர்த்தமே ஒழுங்கா தெரியாது. வந்த புதுசுல அதுக்கு அர்த்தம் தேட தேட தான் வந்து ஆழமா புரிய ஆரம்பிச்சது, என்னென்ன மிஸ்டேக்லாம் இருக்கு அப்படின்னு. இப்பொழுது தந்தை உங்களை ஆத்ம அபிமானிகளாக ஆக்குகின்றார். தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையாகிய என்னை நினைவு செய்து கொண்டே இருந்தால் ஆத்மாவில் பதிந்திருக்கும் கரைகள் நீங்கிவிடும். எப்படி கரைகள் நீங்கும்? நம்ம அப்பாவை நினைவு பண்றது, ஆத்ம சக்தி எழுப்புறது, ரெண்டு புருவ மத்திய நடுவுல ஒரு ஃபீலிங் உண்டாகும், ஒரு ஒளி புள்ளி, அந்த ஒரு உள்ளே இருந்து யாரோ அந்த ஆத்மாவை டச் பண்ற மாதிரி தோணும். அதை நம்ம தான் அந்த உணர்வை ஏற்படுத்துறோம். அப்படி உணர்வை ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது, பயிற்சி பண்ணும் பொழுது ஒரு சென்சேஷன் உண்டாகும் இல்லையா? அதுதான் ஆத்ம உணர்வு. அதுக்கே 3 நிலைகள். அதையும் நேத்து வீடியோ ஷேர் பண்ணேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பதியும் போது, ஆத்மா சக்தி பதியும் போது அப்பாட்ட இருந்து டைரக்டா ஈஸியா சக்தி கிடைக்கும். வைப்ரேஷன் மூலியமா நம்ம எந்தெந்த ஆத்மாக்களுக்கு துக்கம் செஞ்சிருந்தோமோ அவங்கள போய் அது ரீச் ஆகும். ஸோ அவங்க நம்ம மேல மனசுல என்னென்ன கோபம், வெறுப்பு வச்சிருந்தாங்களோ அது எல்லாமே நீங்கும் இல்லையா? இப்படிதான் பாவங்கள் அழியும். சக்திசாலி நிலையா, அதாவது கரண்ட் மாதிரி இறங்குற அந்த யோகா பண்ணும் பொழுது வைப்ரேஷனை யாராலையும் தடுக்க முடியாது. இல்லைன்னா கொஞ்சம் தேர்ட் ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ் இருக்கும்போது அந்த வைப்ரேஷன் ஈஸியாக தடுத்துட முடியும். அதனால அந்த அளவு பவர்ஃபுல்லாக இறங்காது அந்த ஆத்மாக்குள்ள சக்தி. பட் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல பண்ணும்போது அப்பாவும் நம்மளும் பயங்கர, அப்பா ஆல்ரெடி நான் சக்திசாலி தான், எப்பயுமே நம்ம சக்திசாலி வைப்ரேஷன் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை நம்ம வாங்காம இருக்கும்போது அப்பா சேட் ஆயிடுவாங்க. இதெல்லாம் உண்மைதான். நம்ம ஒருத்தங்களுக்கு போய் போய் கிஃப்ட் கொடுக்குறோம், அவங்கள போய் போய் கேர் பண்றோம், ஆனா நம்ம அவங்க நம்மளை உதாசீனப்படுத்தினா எப்படி தோணும்? ஸோ இதுதான் நடக்குது நம்ம. அதனால தான் அப்பா மறுபடியும் மறுபடியும் வந்து இந்த லெட்டர் மூலியமா மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணுங்க. எனக்கு புரியுது, 2500 வருஷம் நீங்க இப்படிதான் இருந்துட்டீங்க, எனக்கு புரியுது. நான் நம்மளோட வலியையும் அவர் புரிஞ்சுக்குவாரு. ஸோ அவரை மாதிரி யாராலையும் நம்மளோட கஷ்டத்தை புரிஞ்சிக்க முடியாது, சரிங்களா? ஸோ இப்படிதான் ஆத்மாவில பதிஞ்சிருக்கிற கரைகள் நீங்கும். அந்த வைப்ரேஷன் போய் அவங்கள டச் ஆகும், சரிங்களா? கண்டிப்பா அந்த வைப்ரேஷன் போய் டச் ஆகும். ஸோ பல ஜென்மமா பல ஆயிரம் ஆத்மாக்கு ஏதோ தான் பண்ணியிருப்போம்.
அது வந்து கரைகள் நீங்கும். ஒரு குழுவா சேர்ந்து இப்போ ஒரு க்ரௌடா இருக்கிறோம், நம்ம ஒரு ராஜாவா இருக்கோம் அப்படின்னா அங்க பல்லாயிரம் ஆத்மாக்கள் இருப்பாங்க. துவாபர யுகத்திலேயே ராஜாவா இருந்திருப்போம். அங்க ராஜாவா இருந்திருந்தோம் அப்படின்னா பல்லாயிரம் ஆத்மாக்கள் இருக்காங்கன்னா நம்ம ஒரு தப்பான டிசிஷன் எடுத்திருப்போம் கரெக்டுன்னு நினைச்சு. அப்போ அட் அ டைம்ல 1000 பேரோட 1000 பேரோட வாயில நம்ம விழுந்துருவோம். என்ன இந்த ராஜா இப்படி பண்றாரு, அவ்வளவுதான் பாவம் ஏறிடுச்சா. அப்போ ஆயிரக்கணக்கான ஆத்மாக்களும் நம்மளை திட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க மனசுல நம்ம நெகட்டிவா இருப்போம் இல்லையா? இப்போ அவங்க எங்கெங்கேயோ இருப்பாங்க, பல நாடுகள்ல இருப்பாங்க. இப்படிதான் வந்து பல்லாயிரம் ஆத்மாக்களுக்கு நம்ம துக்கம் பண்ணியிருப்போம் அப்படின்னு. இல்லைன்னா ஒரு பெரிய போஸ்டிங்ல இருந்திருப்போம், ஏதோ ஒண்ணு அமைச்சரா இருந்திருக்கலாம், துவாபர யுகத்துல கலியுகத்துல ஒரு பெரிய ஆஃபீஸரா கூட இருந்திருக்கலாம். இதுக்கு முந்தின முந்தின ஜென்மங்கள்ல நம்ம கரெக்டுன்னு நினைச்சு ஒரு டிசிஷன் எடுத்து பண்ணிடுவோம், அது தப்பாயிடும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கலாம். புரியுதுங்களா? இப்படிதான் பாவங்கள் ஏறுது. ஏன்னா நம்ம போய் டைரக்டா போய் எதுவும் பண்ண போறது இல்லை. இல்ல ஒரு ராஜாவா இருந்து ஒரு படை இந்த போர்ல சந்திச்சிருக்கலாம். அப்ப எத்தனை உயிர்கள் போகும். அது எல்லாத்துக்கும் காரணம் ராஜா தானே. முன்னாடி முதல் முன்னோடி ராஜா தானே. ஸோ பல்லக்கணக்கா பல்லாயிரம் ஆத்மாக்களுடைய பாவத்தை வாங்கியிருப்போம். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்பதான் புரியும் அப்பா என்ன சொல்ல வராங்கன்னு. நம்ம என்ன பாவத்தை பண்ணிருக்க போறோம் அப்படின்னு யோசிக்கலாம். கரெக்டுன்னு நினைச்சிட்டு பண்றது தான் தப்பா இருந்திருக்குன்றாங்க அப்பா. ஸோ சதோ பிரதானத்திலிருந்து சதோ ஆகின்ற பொழுது கலைகள் குறைந்து விடுகிறது. கலைகள்னா டேலண்ட், நம்மளோட ஸ்கில்ஸ். 16 கலைகள் இருக்கு. அதை பத்தியும் இன்னைக்கு பார்ப்போம். முன்னாடி ஒரு ஆத்மா கேட்டிருந்தாங்க, சரிங்களா? ஸோ கலைகள் பத்தி, நம்மளோட டேலண்ட். அப்பா எக்ஸாம்பிள் சொல்றாங்க, அதுக்கு தான். தங்கத்திற்கும் கேரட் என்ற அளவுகோல் இருக்கிறது அல்லவா? இவ்வளோ அது நமக்கு தெரியும். இப்பொழுது இந்த கலியுக கடைசியில் தங்கம் பார்க்கவும் முடிவது கிடையாது. சத்தியுகத்தில் தங்க மாளிகைகள் இருக்கும். எவ்வளவு இரவு பகலுக்கான வித்தியாசங்கள் இருக்கிறது. அந்த டேலண்ட் இருக்கு. இப்ப அந்த டேலண்ட் இருக்கா? பியூர் கோல்டுல மட்டுமே ஒரு பில்டிங்கை செய்ய முடியுமா? பியூர் டைமண்ட்ல வச்சு ஒரு செய்யறதுக்கு கூட அவங்களுக்கு அந்த அறிவு இல்லை. நார்மலா ஜல்லிக்கல் இதெல்லாம் வச்சு கட்டினாலே விழுந்துருது. அப்போ டேலண்ட்ஸ் இல்லை, அந்த கலைகள் இல்லை, ஸ்கில் இல்லை. புரியுதுங்களா? ஆனா அங்க தங்கத்தை வைரத்தை வச்சு பண்ணக்கூடிய அளவுக்கு ஸ்கில் இருக்கு, டேலண்ட் இருக்கு. அதுதான் கலைகள். பார்க்கவும் முடிவது கிடையாது. சத்தியுகத்தில் தங்க மாளிகைகள் இருக்கும். இரவு பகலுக்கான வித்தியாசம் இல்லையா? சத்தியுகம் மற்றும் கலியுகம். இதெல்லாம் உங்களுக்கு இந்த ஸ்கில் எல்லாம் வரணும்னா ஆத்மாபிமானி ஆகணும். ஸோ எதுக்காக நம்ம ராஜயோகா கத்துக்கிறோன்ற ஒரு அர்த்தத்தையும் அப்பா கொடுத்துருக்காங்க இல்லையா? ஆத்மாபிமானி ஆகுறதுனால என்ன நடக்குது? பாவக்கரைகள் நீங்குது. முக்கியமா உங்களுக்கு டேலண்ட் அதிகமாகும், உங்களோட கலைகள் பெருகும்.
ஸ்டாப் ஆயிடுச்சு. இது ரொம்ப அன்பான பாயிண்ட். இதில் ஆத்மா எவ்வளவு சிறிய பிந்துவாக இருக்கிறது. இதில் இந்த அழிவற்ற பாகம் பதிவாகி இருக்கிறது. எவ்வளவு ஆழமான விஷயம். ஒரே ஒரு புள்ளியில எப்படி அவ்வளவு விஷயங்கள் ரெக்கார்ட் பண்ண முடியும்? இது ரொம்ப ரொம்ப சிந்திச்சு பார்க்கணும். இதெல்லாம் வந்து உலக அதிசயம். உலக அதிசயமே நம்ம தான். எப்படி ஆத்மாக்குள்ள இருக்கும்? அதை விட அதிசயம் அப்பாவுக்கு எல்லா பிறவிகள் எல்லார பத்தியும் தெரியும். அதே பயங்கரமான அதிசயம். ஸோ நட்சத்திரம் போன்ற சிறிய பிந்துவாக இருக்கிறீர்கள். தாய்மார்களும் இந்த நெற்றியில் திலகமிட்டுக் கொள்கின்றனர். தாய்மார்கள் பொட்டு வச்சுக்கிறோம்ல இந்த நெற்றியில, அதே சொல்றாங்க. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் முயற்சி செய்து தனக்குத்தானே ராஜ்ய திலகம் இட்டுக் கொள்கிறீர்கள். ராஜா வந்து ஜெயிச்சுட்டு வந்துட்டா ராஜாக்கு அந்த குங்குமம் அதை வச்சு வரவேற்பாங்க இல்லையா, ஆரத்தி எடுத்து. அதுதான் தனக்கு தானே ராஜ்ய திலகம் இட்டுக் கொள்கிறீர்கள். நீங்கள் தந்தையின் போதனைகள் படி நன்றாக நடக்கிறீர்கள் எனில் உங்களுக்கு நீங்களே ராஜ்ய திலகம் இட்டுக் கொள்கிறீர்கள். இதில் ஆசீர்வாதம் அல்லது கருணை என்பது கிடையவே கிடையாது. என்ன சொல்றாங்க? அப்பா நமக்கு பிளெஸிங்ஸ் தருவாங்க, நம்ம மேல கருணை காட்டுவாங்க. ஆனால் ஆத்மஸ்திதியை எழுப்புறதுக்கு அப்பா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க ஹெல்ப் கேட்டீங்கன்னா அப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் ஆத்மஸ்திதியை எழுப்பாம எந்த ஹெல்ப்பும் நடக்காது. அது முயற்சி, பியூரான முயற்சி, நம்மளோட முயற்சி தான். ஸோ புரிஞ்சுக்கணும், அப்பா ஏன் ஆசீர்வாதம் இல்லை அப்படி சொல்றாங்க, என்ன கருணை கிடையாதுங்கிறாங்கன்னா, இது முயற்சி நம்ம தான் வந்து உக்காரணும். உட்காரதுக்கே அப்பா வந்து உட்கார வைக்க மாட்டாங்க இல்லையா? அப்பா கிட்ட கேட்கலாம், அப்பா எனக்கு வந்து இந்த ஃபோக்கஸ் வரல, அப்ப என்ன பண்றது அப்படின்னு கேட்டா அப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க நல்ல ஆத்மாக்கள் மூலியமா. பட் அந்த முயற்சி அதாச்சும் கேட்கணும்ல, அது கூட ஒரு முயற்சி தானே இல்லையா? ஸோ அதை கேட்காம தன்னால எதுவுமே நடந்துராது. நீ முயற்சி பண்ணாதான் உனக்கு வந்து கிஃப்ட் கிடைக்கும், முயற்சி பண்ணாம ஒண்ணும் கிடைக்காது. நீ என்னதான் என் குழந்தையா இருந்தாலும் அப்பா டீச்சரா பேசுறாங்க, சரிங்களா? டீச்சரா சத்குருவா பேசிட்டு இருக்காங்க இப்போ. எந்த ஆசீர்வாதமும் இல்லை. நீங்களே தனக்கு தானே ராஜ்ய திலகம் கொடுத்துக் கொள்கிறீர்கள். இதுதான் உண்மையான ராஜ்ய திலகமாகும். தந்தையை பின்பற்றக்கூடிய முயற்சி செய்ய வேண்டும். அப்பாவை ஃபாலோ பண்ணக்கூடிய முயற்சி பண்ணணும். மற்றவர்களை பார்க்க கூடாது. வெரி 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 இம்பார்ட்டன்ட் இதுதான். மற்றவங்களை நம்ம பார்த்துக்கிட்டு அவங்கள பத்தி பேசிட்டு அதெல்லாம் இருந்தோம்னா டைம் வேஸ்ட் ஆகும். அவங்க புருஷார்த்தம் நல்லா பண்ணட்டும் இல்லை நல்லா பண்ணாம போட்டோம், நம்ம அதை பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. லௌகீகத்துல யார் எப்படி வேணா போட்டோம், நம்ம வீட்டுல அவங்க என்னன்னா நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிட்டு போட்டோம், நம்ம அவங்கள பார்க்கவே தேவையில்லை. நீ என்னன்னா கத்து, நீ என்னன்னா பண்ணு, நான் முயற்சி பண்ண போறேன், அவ்வளவுதான். லௌகீகத்துக்கும் அடங்கும், அலௌகீகத்துக்கும் அடங்கும். இதுதான் மன்மனா பவ.
ஒருவரையே நினைவு செய்தது ஆத்ம உணர்வு இதுதான். இதன் மூலம் தானாகவே திலகம் கிடைத்து விடுகிறது. தந்தை கொடுப்பது கிடையாது. அப்பாவா எந்த ஒரு உங்களுக்கு உங்களை ராஜா ஆக்குறதுக்கு எந்த ஒரு திலகமும் கொடுக்கறது கிடையாது. நான் உங்களை எதுவும் பண்ணுறது கிடையாது. நீங்க தான் முயற்சி பண்ணி ராஜா ஆக போறீங்க. ஸோ இதுதான். ஸோ தாய்மார்கள் நெற்றியில் திலகமிட்டு கொள்கிறார்கள். ஸோ இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அப்பாவே நம்மளை வந்து ராஜ்ய திலகம், அந்த அப்பாவே நம்மளை வந்து இல்லப்பா நீங்களே எனக்கு வந்து இப்போ இது வைங்க, எனக்கு பொட்டு வச்சு ஆத்ம உணர்வை ஆரம்பிச்சு வைங்க அப்படின்னு இமேஜின் பண்ண போறோம். சரிங்களா? நம்மளோட நெற்றி பொட்டுல நம்ம பொட்டு வைப்போம் இல்லையா, அந்த பொட்டு ஆத்மாவா இருந்து அப்பாவே நமக்கு ஒரு பொட்டு வச்சு ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப அன்பா கேளுங்க. காலை வேளையில நீங்க எனக்கு வந்து இந்த பொட்டு எப்படி இந்த கணவன் எல்லாம் பொட்டு வச்சு சுமங்கலி ஆகுறதுக்கு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதே தான். அதுக்கு என்ன அர்த்தம்? உண்மையாகவே அவங்க அர்த்தம் தெரியாம பொட்டு வைக்கிறாங்க, நம்ம அர்த்தத்தோட பொட்டு வைக்கிறோம். இப்போ நீங்க வந்து இந்த பொட்டு வச்சு ஆரம்பிங்க, நான் ஆத்ம உணர்வை கண்டினியூ பண்றேன், நான் உங்களே நினைக்க போறேன் அப்படின்னு அப்பாவிட பேச போறோம். சரிங்களா?